வணக்கம் நண்பர்களே. சென்னையிலிருந்து தொடங்கவிருக்கும் மானசா பதிப்பகம் என்கிற நிறுவனம் ஒரு நாவல் போட்டியை அறிவித்திருக்கிறது. இந்த நாவல் போட்டி ஆங்கிலத்தில் எழுதும் பெண்களுக்காக மட்டும். அதாவது இரண்டு போட்டிகள் இருக்கின்றன. ஒரு போட்டி ஏதேனும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகள் எழுதும் நாவலுக்காக 1,00,000 ரூபாய் விருது. இன்னொரு போட்டி பிற பெண்கள் எழுதலாம், அதற்கு 1,00,000 ரூபாய். இந்த நூல்களை மானசா பதிப்பகம் வெளியிடும். இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா முதலிய நாடுகளுக்கு அந்த புத்தகத்தை கொண்டு சென்று சேர்க்கும். எழுத தொடங்கி இருக்கும் பெண்களுக்கும் எழுத விரும்பும் பெண்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த வாய்ப்பை இளம் படைப்பாளிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இது ஏன் முக்கியம் என்று எனக்கு தோன்றுகிறது. இன்றைக்கு நம்முடைய குழந்தைகள் பெரும்பாலும் ஆங்கிலத்திலே தான் படிக்கின்றன. ஏனால் பயிற்று மொழி ஆங்கிலமாக இருக்கிறது. ஆனால் ஆங்கிலத்தை எதை படிக்கிறார்கள் என்று பார்த்தால் அதிகமும் வெளிநாட்டு படைப்புகளை படிக்கிறார்கள். குழந்தைகளுக்கான வெளிநாட்டு படைப்புகளை படிக்கிறார்கள். வயது வந்த மாணவர்களுக்கான நூல்களை படிக்கிறார்கள். இவை எல்லாமே ஐரோப்பிய அமெரிக்க கலாச்சாரத்தை ஒட்டி எழுதப்படுபவை, அங்குள்ள வாழ்க்கையை காட்டுபவை. தகவல் அறிவுக்காக, ஆங்கில மொழி அறிவுக்காக மற்றும் உலக அறிவுக்காக அவற்றை படிப்பது அவசியம், மிக அவசியம். ஆனால் பண்பாட்டு ரீதியாக அவற்றை படிக்கும்போது சில சிக்கல் உருவாகின்றது. என்ன சிக்கல் என்றால், அங்குள்ள ஒரு வாழ்க்கை தான் அதில் இருக்கு. அந்த வாழ்க்கை வேறு. அந்த வாழ்க்கை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். ஒரு பெண் 16 வயதில் வீட்டை விட்டு வெளியே போய் சுயமாக சம்பாதித்து வாழக்கூடிய, படித்து சுயமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அங்கே இருக்கிறது. அது சார்ந்த சிக்கல்கள் இருக்கின்றன. அவற்றை எழுதக்கூடிய நூல்கள். நம்முடைய குழந்தை என்ன பண்ணுது, ஆங்கிலம் தெரிந்த ஒரே காரணத்தினாலே, ஆங்கிலம் படிக்க ஒரே காரணத்தில் அவற்றை படிக்கிறது. அதை ஒட்டி தன்னுடைய மனதை உருவாக்கி கொள்கிறது. ஆனால் வாழ கிடைக்கும் வாழ்க்கை என்பது வேறு. அது இந்திய பண்பாட்டில் இருக்கிறது. இங்குள்ள சிக்கல்கள், இங்குள்ள கட்டுப்பாடுகள், இங்குள்ள மீறல்களோடு இருக்கிறது. இது இரண்டுக்கு இடையே ஒரு பெரிய வித்தியாசம் இருப்பதனால்தான் பல பிரச்சனைகள் உருவாகின்றன. இங்குள்ள பெற்றோர் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்திய இலக்கியத்தையோ இந்திய பண்பாட்டை அறிமுகம் செய்வதே இல்லை.
மேலை பண்பாடு தான் புத்தகம் வழியாக அவர்களுக்கு தெரிய வருகிறது. ஆனா ஒரு கட்டத்துல இந்திய பண்பாட்டுக்குள்ள வந்து வாழணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய குடும்பங்கிற அமைப்பே வேறு, இங்கே இருக்கக்கூடிய குடும்பம் என்ற அமைப்பே வேறு, இங்கே ஆற்றக்கூடிய கடமைகளும் சுமைகளும் வேறு. இந்த முரண்பாடுனால் தான் நிறைய பெற்றோர் குழந்தைகள் பிரச்சனைகள் உண்மையில வருகின்றது. ஆனா இதை நம்மால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ளவே முடியவில்லை. இதை சமாளிப்பதற்கான ஒரு வழி இருக்கிறது. இந்திய பண்பாடை சரியான முறையில் அந்த குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்வதுதான். தமிழ் வழியா படிக்கக்கூடிய ஒரு குழந்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கதைகள் வழியாக, புத்தகங்கள் வழியாக தொடர்ச்சியாக இந்திய பண்பாடை சரியாக அறிமுகம் செய்து கொள்ளும். ஆனா ஆங்கில வழியாக படிக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த வாய்ப்பே கிடையாது. அந்த வாய்ப்பை அவர்களுக்கு அளிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறது. ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்ட நல்ல தமிழ் இலக்கிய நூல்களை அந்த குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்யலாம். ஆனால் பெற்றோர் அதை செய்ய மாட்டார். பணம் கொடுத்து ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு படைப்புகளை வாங்கி கொடுப்பார், ஹாரி பாட்டர் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு போன புத்தகத்தை வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனா அதுதான் வாங்கி கொடுக்கணும், அதுதான் அவசியம். ஆனா கொடுக்க மாட்டாங்க. இந்த முரண்பாடு நமக்கு இருக்கு. ஆகவே தமிழில் இருந்தும் இந்திய மொழிகளில் இருந்தும் ஆங்கிலத்துக்கு போகக்கூடிய படைப்புகள் நிறைய தேவை இருக்கு. அதே மாதிரி இந்திய வாழ்க்கையை தமிழ் வாழ்க்கையை ஒட்டி ஆங்கிலத்தில் எழுதக்கூடிய படைப்புகளும் நிறைய வர வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த இரண்டு நோக்கத்துல தான் இந்த மானசா பதிப்பகம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சரி, நாவல் எதுக்கு எழுதணும் என்று கேட்டா, இந்த இந்திய மொழிகளிலிருந்து இந்த மொழிச்சூழலில் பிறந்து வளர்ந்தவர்கள் நிறைய ஆங்கிலத்தில் எழுத வேண்டிய அவசியம் இன்றைக்கு இருக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் ஆங்கிலத்தில் தான் படிக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே அவங்க பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க இலக்கியம் படிக்கிறது பொழுதுபோக்காக மட்டும் இல்லை, அறிவாளருக்காக மட்டும் இல்லை, அதுக்கப்பால் ஒன்று இருக்கு, அதுதான் இலக்கியம். உங்க வாழ்க்கையை நீங்களே படிக்கிறது, உங்க வாழ்க்கையை நீங்களே புரிந்து கொள்வதற்கு, உங்க வாழ்க்கையை நீங்களே வரையறுப்பதற்கு, அதுக்கு தான் இலக்கியம் தேவை. ஐடென்டிஃபிகேஷன் ஒன்று இருக்கு. நீங்க அதை பார்த்து இது என் வாழ்க்கை என்று உணரணும். ஓ, என் வாழ்க்கை இப்படிப்பட்டது என்று உணரணும். என் வாழ்க்கை இப்படி அமைத்துக் கொள்ளலாம் என்று உணரணும். அதுக்கு தான் இலக்கியம் படைக்கிறது. ஆகவே இந்த குழந்தைகளுக்கு தமிழ் வாழ்க்கை, இந்திய வாழ்க்கை எழுதக்கூடிய ஆங்கில நூல்கள் நிறைய தேவைப்படுகின்றன. அவற்றை எழுதக்கூடிய ஒரு இலக்கிய அணி தேவைப்படுகிறது. அதை பெண்கள் பெண்களுக்காக எழுதும்போதுதான் அது இன்னும் அதிகமாக கூர்மையாக அடைகிறது. ஆகவே தான் இந்த போட்டி அறிவித்திருக்கிறாங்க. இந்த போட்டியில தங்கள் வீட்டில் ஆங்கிலத்திலே அதிகம் படிக்கக்கூடிய எழுதக்கூடிய குழந்தைகள் இருக்கும் என்றால் பெற்றோர் அவர்களை கலந்து கொள்ளும்படி ஊக்குவிக்க வேண்டும்.
அவர்களே எழுத முடியும் என்றால் எழுத வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு. ஒருத்தர் ஏன் நாவல் எழுத வேண்டும் நான் கேட்டீங்கன்னா அதுக்கு வேற ஒரு முக்கியமான பதில் இருக்கு. ஒரு மண்டை என்பது தகவலுடைய சுரங்கம். ஒரு தகவலுக்கு இன்னொரு தகவலுக்கு ஒரு சம்பந்தம் கிடையாது. வாழ்க்கை நிகழ்ச்சிகளுக்கு இடையே ஒரு தொடர்பும் கிடையாது. வாழ்க்கை என்பது ஒரு மெஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் ஆகும். நீங்க தான் அதை தொடர்பு படுத்தி ஒரு டெக்ஸ்டை கிரியேட் பண்றீங்க, ஒரு படைப்பை கிரியேட் பண்றீங்க. அப்படி ஒன்றை உருவாக்கினாதான் அது அடுக்கப்படுகிறது, அது ஒழுங்கு அமைகிறது. அதை வழியாக தான் நீங்க வாழ முடியும். இப்போ உங்க மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய ஒழுங்கு என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூகம் உங்களுக்கு கொடுத்த ஒழுங்கு. அதை மாற்றி இன்னொரு ஒழுங்கு நீங்க அமைக்க நீங்க சொந்தமா எழுதணும். அதே பெண்கள் அவங்களுக்கு ஒரு பேட்ரியார்கல் சொசைட்டி, ஒரு ஆணாதிக்க சமூகம் கொடுத்த ஒரு சிந்தனை ஒழுங்கு தான் மண்டைக்குள்ள இருக்கு. அது அடிப்படையில் தான் அவங்க வாழ்க்கையை ஒழுங்கு கூடி வச்சிருக்காங்க. இன்னொரு ஒழுங்கு வேணும்னா அவங்க இன்னொரு வகையில அவங்க எழுதி பார்க்கணும், இன்னொரு வகையை அவங்க உருவாக்கணும். அதுக்கு அவங்க நாவல் எழுதணும். புனைவு என்பது வெறும் விளையாட்டு அல்ல, வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி எழுதி கொள்வது. வாழ்க்கை ஒரு அர்த்தமோ சாரமோ எழுத்து வழியாக தான் உருவாகும். அதுக்கு நேச்சுரலா ஒரு அர்த்தம் சாரம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. எழுதி பார்த்து நாம் உருவாக்குறது. அப்படி உருவாக்குறீங்களா? அப்படி உருவாக்குற உங்க குழந்தைகளை தூண்டுறீங்களா? ஒருவர் தன்னோட வாழ்க்கையை எழுதிட்டாருனாலே அதுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துடும். அந்த கிளாரிட்டி வருவதற்கான எழுதணும். அதற்காக இளைஞர்கள் எல்லாருமே எழுதணும்னு நான் நினைக்கிறேன். சரி, எழுதுறது எப்படி? இதுவரைக்கும் எழுதுனதில்லை. ஒரு எழுத்தாளனாக சில பரிந்துரைகள் என்னால் சொல்ல முடியும். ஒன்று, முதல்ல உட்கார்ந்து எழுதணும். அந்த பயிற்சி நமக்கு நிறைய பேருக்கு கிடையாது. ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கவனக்குவிப்போட எழுதணும். நடுவில் செல்போன் பார்க்கறது, வாட்ஸ்அப் பார்க்கறது, இந்த மாதிரி கவன திசை திருப்புகள் இல்லாம குவிந்து உட்கார்ந்து எழுத முடியுமான்னு முதல்ல பாருங்க. அது முடிஞ்சாலே பாதி வேலை முடிஞ்சிருச்சு. உட்கார்ந்து எழுத முடியுமா அதை பாருங்க. அப்படி உட்கார்ந்து எழுதி ஒரு 500-600 பக்கத்துக்கு எதாவது எழுதிட்டாங்களே, கிட்டத்தட்ட முக்கா வேலை முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு அதனுடைய ஃபார்ம் கண்டென்ட் எல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். முதல்ல ஃப்ளோ எழுதணும். அப்படி எழுத ஆரம்பிக்கும் உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்தில் எழுதலை நினைப்பீங்க. ஏன்னா ஆங்கிலம் தான் பேசிட்டு இருப்பீங்க, ஆங்கிலம் தான் படிப்பீங்க. ஆனால் உங்க ஆங்கிலத்தை வச்சு எழுத முடியாதுன்னு அப்பதான் தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது பீட்சா ஆர்டர் பண்றதுக்கான ஆங்கிலம் தான், இன்ஜினியரிங் ஆங்கிலம், மெடிக்கல் ஆங்கிலம். அதை வச்சுட்டு நாவல் எழுத முடியாது. உங்க மனசு நிறைய இருக்கும், அது சொல்றதுக்கான மொழி இருக்காது. உங்க ஆங்கிலம் குறைப்பட்டதா இருக்கும். அதை உணர்ந்த நான் சொல்றது உடனே இன்ஜினியரிங் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல ஆங்கில இலக்கியம் MA PhD படிக்கிறவங்களுக்கே ஒரு கட்டுரையெல்லாம் சொந்தமா எழுதிட முடியாது. ஒரு கதை எழுதுறது இன்னும் கஷ்டம். எழுதக்கூடிய அளவுக்கு ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தமிழ்நாட்டில் மிக குறைவு.
அதுலேயும் புனைவு எழுதுறதுக்கான ஆங்கிலம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் ஆயிரக்கணக்கானவர்கள் ஆங்கில இலக்கியத்திலே பட்டம் பெற்றிருக்கிறார்கள், முனைவர் பட்டம் வரை பெற்று சென்றிருக்கிறார்கள். மனப்பாடம் பண்ணி எழுதி பாஸ் பண்ணியிருப்பாங்க. நான் பேசிட்டு இருக்கிறது சொந்தமாக எழுதக்கூடியவங்களை பற்றி. அப்படி சிலர் இருக்கலாம். அவங்க எழுதி பார்க்கும்போது அவங்க போதாமை உங்களுக்கு தெரியும். தெரியும் போது நீங்க பின்வாங்கிடக்கூடாது. அதே எழுத்து முறையை முன்னெடுத்தீங்கன்னா உங்களால கற்றுக்கொள்ள முடியும். எழுத ஆரம்பிக்கும் போது அவங்க மனசுல ஒரு விஷயம் வரும், அதுக்கான மொழி உங்களுக்கு இல்லைன்னு தெரியும். அதுக்கு என்ன தேவை நீங்க கண்டுபிடிக்கலாம். நீங்க புது வார்த்தைகளை கற்றுக்கலாம், புது எக்ஸ்பிரஷன் கற்றுக்கலாம், நீங்க டெவலப் பண்ணலாம். ஒரு நாவலை நீங்க எழுதினீங்கன்னா ஒவ்வொரு 50 பக்கத்துக்கு நீங்க இம்ப்ரூவ் ஆகிட்டே இருப்பீங்க. எழுதி முடிச்ச பிறகு முதல் தொடக்கத்தை நீங்க திருப்பி எழுத வேண்டியிருக்கும். அதை பர்ஃபெக்ட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். எழுதுவது என்பது எழுத கற்றுக்கொள்வது தான். ஆகவே உட்கார்ந்து எழுதுங்க, எழுத கற்றுக்கொள்ளுங்க. இன்னொன்று, எழுத கற்றுக்கொண்டா இருக்கீங்கள கூடவே உங்களால் எழுத முடியுங்கிறதும் தெரிய வரும். உங்ககிட்ட இருந்து நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் வெளியே வரும். நீங்க எங்கேயோ கவனிச்ச விஷயங்கள் வெளியே வரும். எல்லாத்துக்கும் மேல உங்க சப்கான்ஷியஸ் வெளியே வரும். இலக்கியம் என்பது சப்கான்ஷியஸ் தான். உங்க சப்கான்ஷியஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்கிறதெல்லாம் எழுத்துல வெளியே வரும்போது உங்களுக்கு பெரிய ஒரு பரவசம் வரும். இந்த ரெண்டுமே இருக்கு. எழுத முடியாதவுடைய பரத்தமும் துக்கமும் இருக்கும், எழுத முடியுங்கிறதுக்கான பரவசம் இருக்கும். ரெண்டு மாறி மாறி வருது இல்ல, அதுதான் உண்மையில எழுத்துடைய இன்பம். அதை அடைஞ்சவங்க விடவே மாட்டாங்க, தொடர்ந்து எழுதிட்டே தான் இருப்பாங்க. ஆகவே எழுதுங்க. இலக்கியம் என்பது உங்க வாழ்க்கை அல்ல, உங்க சமூகத்துடைய வாழ்க்கை, உங்க சமூகத்துடைய ஆழ்மனம், கூட்டு ஆழ்மனம், அதுதான் வெளியே வருது. அதை வெளியே கொண்டு வர்றது. அப்புறம் இன்னொன்று பக்கத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டே ட்ரீம்ஸ் இருக்கு, பகற்கனவுகள். அதுல நம்ம விதவிதமா கற்பனை பண்ணிக்கிறோம் இல்லையா? மனசுக்குள்ள ஒரு மொழி ஓடிட்டே இருக்கு இல்லையா? அந்த கற்பனைகளை அப்படியே பேப்பர்ல கொண்டு மொழியில கொண்டு வர்றதுக்கு பேர் தான் எழுத்து. எழுதி பாருங்கிறது தான் அதுக்கான ஆன்சர். எழுதி பாருங்க. அப்புறம் கடைசியா இன்னொன்று இருக்கு. இன்னைக்குள்ள நவீன நாவல்ல இது ஸ்டோரி என்பது முக்கியம் கிடையாது. ஆனா ஸ்டோரி இல்லாத கதை எழுதுறதுக்கு இன்னும் கஷ்டம் இருக்கு. ஆகவே தொடக்க நிலையாளர் நல்ல ஒரு கதை எடுத்துக்கிறது நல்லது. ஒரு கதை சூழல், ஒரு தொடக்கம், கதை மாந்தர்களுக்குள்ள உறவு, பிரச்சனை, முடிவு, அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கதை ஈஸியாகும். ஒரு புதிய பிரச்சனை எடுத்துட்டு எழுத ஆரம்பிங்க, கதை வலுவாகுது பார்த்தீங்களா? ஸ்டோரி அதை எடுங்க. அந்த ஸ்டோரிக்குள்ள உங்களோட உணர்வுகளை எல்லாத்தையும் வெளிப்படுத்துங்க. ரைட். கடைசியாக இன்னொன்று, ஒரு புதிய களத்துக்குள்ள போய் எழுதாதீங்க. அதை ரிசர்ச் பண்ணுறது, அதை ஆய்வு பண்ணியெல்லாம் எழுதணும். இல்லைன்னா அது முதல் இதில் அது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு தெரிந்த வாழ்க்கை எழுதுங்க. ஆனால் சுயசரிதை எழுதாதீங்க. சுயசரிதை எழுதிங்கன்னா கொஞ்சம் எழுதின உடனே ஒரு தயக்கம் வந்து விட்டுருவீங்க.
சுயசரிதை எழுதுறதுக்கு அந்த அனுபவத்திலேருந்து ஒரு டிஸ்டன்ஸ் தேவை. அது ஒரு கொஞ்சம் வயசானாதான் வரும். ஆக இளம் வயசுல சுயசரிதை நாவல் எழுதக்கூடாது. ஆனால் சுயசரிதைக்கு பக்கமான நாவல் எழுதணும். என் கதை தான், ஆனால் என் கதை இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் கதை, அந்த தெருக்காரன் கதை, அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணிட்டு எந்த அளவு முடியுமோ உங்க பர்சனலாக எழுதுங்க. உணர்வுகளை, எண்ணங்களை எல்லாம் எழுதுங்க. ஒரு கதாபாத்திரத்தோட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கனாலே கதை நாவல் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு கதாபாத்திரத்தை வலுவாக சித்தரிச்சிட்டிங்கனாலும் நாவல் எங்கோ போயிடுது. ஆக உட்கார்ந்து எழுதுங்க. எழுத எழுத மொழியை கண்டுபிடிங்க, டெவலப் பண்ணிக்கங்க. அதுக்காக ஏஐ நாடாதீங்க. ஏஐ வச்சு எழுதிடலான்னு சொல்றது இந்த ஏஐனா என்னன்னு தெரியாத அசடுகள் சொல்லக்கூடியது. ஏஐ எல்லாரும் செய்யக்கூடிய வேலை தான் செய்யும், உங்களுக்கான வேலையை அது செய்யாது. ஒரு தெருவில் எல்லாரும் ஏஐ வச்சு எழுதுனா அப்ப நீங்க எழுதணும். நீங்க எழுதுறது உங்களுக்கு ரைட்டிங்கா இருக்கணும். அப்ப நீங்க தான் எழுதணும். அதனுடைய மொழியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு, கிராமர் மிஸ்டேக் திருத்துறதுக்கு ஏஐ பயன்படுத்தலாம், அல்லது பிழை திருத்தியை பயன்படுத்தலாம். ஒருபோதும் ஏஐ உங்களுடைய சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை மாற்ற அனுமதிக்காதீங்க. அது மாத்திடுச்சுன்னா காலப்போக்கில் உங்களால் எழுதவே முடியாது. ஸ்டாண்டர்டைஸ்குள்ளே போய் மாட்டிப்பீங்க. ஏஐ வந்து can I improve தி லாங்குவேஜ்னு கேட்டால் நோ தான். அது என்னுடைய லாங்குவேஜ் அப்படியே இருக்கட்டும் நீ சொல்லுங்க. கிராமர் மிஸ்டேக் இருக்கா, எழுத்து பிழை இருக்கா, அதை மட்டும் ஏஐ திருத்தணும். அதுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. சென்டென்ஸுடைய ஸ்டைலை மாற்றக்கூடாது. அது உங்கள் ஸ்டைல், உங்கள் பேச்சு ஸ்டைல் இருக்க, கையை செய்கிற ஸ்டைல் இருக்க, கை ரேகை இருக்க, உடல் மொழி இருக்கு, அது மாதிரி ஒன்று உங்கள் ஸ்டைல். அதை ஏஐ மாற்றக்கூடாது. மாற்றினீங்கன்னா உங்களுக்கு தனித்தன்மை போயிட்டு எதிர்காலத்தில் உங்களுக்கு இடமே கிடையாது. நீங்கள் ஒரு டப்பா ஆயிடுவீங்க. அது ஆகக்கூடாது. ஆகவே உங்கள் மொழியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிங்க. அப்புறம் ஒரு கதை ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கிட்டு அந்த கதைக்குள்ளே அதை வளர்த்தி கொண்டு போங்க. அதனுடைய உணர்வுகளை எழுதுங்க. அப்புறம் உங்களுக்கு மிக நன்றாக தெரிந்த உலகத்தை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி எழுதுங்க. நல்ல நாவல்கள் தமிழில் வரட்டும். உங்க மகள்கள் இருந்தால் எழுத சொல்லுங்க. பெண்கள் எழுதுங்க. பெண்கள் நிறைய எழுதக்கூடிய ஒரு காலம் வரணும். பெண்கள் பெண்களை எழுதி படிக்கணும். அப்பதான் இன்னொரு புதிய அலை நம்முடைய பண்பாட்டில் உருவாகும். நம்முடைய பண்பாட்டில் உண்மையில் இருக்கக்கூடிய ஏராளமான சிக்கல்களை அப்பதான் பேசி தீர்வு காண முடியும். இந்த பதிப்பகத்துடைய நோக்கம் அதுதான். வாழ்த்துக்கள்.